கர்த்தருக்கு சோஸ்திரம். நாம் இன்றைக்கு ஒரு காரியத்தை குறித்து நிதானிப்போம். இன்றைக்கு பிள்ளைகளை பொத்தி பொத்தி பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இந்த உலகம் பொல்லாங்கனுக்குள்ள கிடக்குது. இன்றைக்கி பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகள் மேலே தனியாக கவனம் செலுத்தணும். எத்தனையோ பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை பொறுப்பாக பார்த்து கொண்டாலும் இன்றைக்கி பிள்ளைகள் பாவம் செய்யக்கூடியவர்களாகவும் வழி விலகி போகக்கூடியவங்களாகவும் உலக ஆசை இச்சைகளை நாடி போகக்கூடியவங்களாகவும் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது பெற்றோர்கள் பொறுப்பாக இல்லை அப்படின்னா அந்த பிள்ளைகள் இன்னும் கேடான குழியில் விலக அதிகமான வாய்ப்பு உண்டு. அதை நம்ம கண்கூட இன்றைக்கி பார்க்க முடியுது. பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு அனுதினமும் வேதத்தை கற்பிப்பதும் அவர்களுக்கு தேவையான ஆலோசனைகளை வழங்குவதும் அவர்களோடு கலந்துரையாடுவதும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இன்றைக்கி தன்னுடைய பெற்றோர்களை போல பிள்ளைகள் மேல் அன்பு செலுத்தக்கூடிய பிறரை பார்க்க முடியாது. அதனால் தன்னுடைய பிள்ளைகள் நல்வழியில் நடக்கணும் அப்படின்னா முதலாவது பெற்றோர்கள் தான் முன் வரணும். அவர்களுக்கு தேவையான ஆலோசனைகளை வேதத்தை முன்னிறுத்தி அனுதினமும் அவர்களுக்கு கற்பித்து வந்தோம் அப்படின்னா பிள்ளைகளை ஒருவேளை பாவத்திலிருந்து அந்த கண்ணிகளிலிருந்து இன்னும் எளிதாக அவங்க அதை விட்டு வெளியே வர முடியும். இன்றைக்கி மற்ற உலக பிள்ளைகளை பார்த்தோம் அப்படின்னா நான் அனுதினமும் பார்க்க முடியுது. என்ன அப்படின்னா நடந்து போகிற வழிகளில் ஆண்கள் பெண்களோடு, பெண்கள் ஆண்களோடு மறைமுகமான இடத்துல தவறாக பேசிக்கிறாங்க. ஆனால் வீட்டில் என்ன சொல்லிட்டு வருவாங்க? ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குது, நேரத்தில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. பெற்றோர்கள் என்ன நினைப்பாங்க? ஐயோ என் பிள்ளை படிக்க போகுது, நம்ம குடும்ப கஷ்டமெல்லாம் தீந்துரும், பிள்ளை படித்து ஒரு நல்ல நிலைமைக்கு வருவான் அப்படின்னு நினச்சி பெற்றோர்கள் தினக்கூலி வேலைக்கு போயிட்டுருப்பாங்க. ஆனால் பிள்ளைகள் ஊதாரித்தனமாக சுற்றி கொண்டு இருக்கும். இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா பேருந்துகளில் பப்ளிக்கில் தவறாக பேசுகிறாங்க, கெட்ட வார்த்தை பேசுகிறாங்க. பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் கெட்ட வார்த்தை பேசுகிறாங்க. பஸ்ஸில் அத்தனை பேர் வர்றாங்க, அவங்கெல்லாம் நம்ம பேசுகிறத கேட்குறாங்க அப்படிங்கிற கொஞ்சம் கூட குற்ற உணர்வோ பயமோ இல்லாத அளவு அவங்க நடந்துக்கிறாங்க. பஸ்ஸில் படிக்கக்கூடிய மாணவர்கள் எத்தனையோ பேர் ஹான்ஸ் ஸ்கூல் இப்போ வைக்கிறத பார்த்துருக்கு. பள்ளிக்கூடத்தில் போனால் டாய்லெட்குள்ளே அந்த கழிப்பறையில் ஹான்ஸ் பேக்கெட்டு, கூல் லிப்பு, சிகரெட் துண்டுகள் இன்னும் எத்தனையோ கிடக்கு. யூனிஃபார்ம் போட்டிருக்கிற சாதாரண மாணவர்கள் மறைமுகமான இடத்துல சிகரெட் குடிக்கிறாங்க.
தகாத செயல்கள் எல்லாத்தையும் செய்கிறாங்க. அப்போ ஒரு மாணவரில் நான் எதற்காக வந்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிறாங்க? படிக்கணும், ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும், வேலைக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக அனுப்புகிறாங்க. ஆனால் அந்த பிள்ளைகள் வந்து சேரக்கூடாத மாணவர்கள்ட்ட சேர்ந்து கெட்டு குட்டிச்சவராகி பாவம் செய்கிறாங்க. அப்போ இது மாதிரி மற்ற உலகத்தாருடைய பிள்ளைகளைப் போல தேவனுடைய பிள்ளைகள் மாறி போய்விடக்கூடாது. இன்றைக்கி எத்தனையோ பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள் வந்து காதல் அப்படிங்கிற ஒரு மாய வலையில் விழுந்து ஆவிக்குரிய வாழ்க்கையை கெடுத்து கொண்டவங்க எத்தனையோ பேர் வந்து பார்க்க முடியுது. அதுக்காகவே பள்ளிக்கூட ஓரங்களில் ஆண்கள் எத்தனையோ பேர் வலை வீசி காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்முடைய பிள்ளைகள் மாட்டிக்கொள்ளக்கூடாது. அவர்களிடமிருந்து எப்படி நாம் வந்து நம்மை பாதுகாத்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு ஆவிக்குரிய ஒரு சிந்தனை செயல் வந்து நம்மள்கிட்ட இருக்கணும். இன்றைக்கி எத்தனையோ பேர் காதல் அப்படிங்கிறதுக்குள்ளே விழுந்து தன்னுடைய சரீரத்தையும் ஆத்மாவையும் வந்து கெடுத்து கொண்ட பெண் பிள்ளைகளை ஆண் பிள்ளைகளை எத்தனையோ பேரை பார்க்க முடியும். அதனால் பெற்றோர்களாகிய நாம் வந்து பிள்ளைகள்கிட்ட வந்து புத்திமதிகளை வழங்கி இப்படிப்பட்ட இதில் சிக்கிக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறத வந்து வேதத்தை முன்னிறுத்தி அவர்களுக்கு வந்து ஆலோசனை வழங்கணும். நாம் எல்லா இடத்துலையும் இருக்க முடியாது. பெற்றோர்கள் நாம் இருக்கும் பொழுது கண்காணிக்கலாம். நாம் இல்லாத இடத்துல பிள்ளைகளுக்கு துணை வந்து ஆவியானவர் தான். நம்ம வேதத்தை வந்து சரியாக கற்றுக் கொடுத்தோம் அப்படின்னா ஆவியானவருடைய வழிகாட்டுதலின்படி பிள்ளைகளை வந்து இப்படிப்பட்ட பாவத்திலிருந்து விலக்கி தன்னை பாதுகாத்து கொள்ளத்தக்க ஒரு ஆலோசனைகளை வந்து நாம் அனுதினமும் வழங்கணும். இல்லாட்டா அந்த பிள்ளைங்க வந்து ஒரு தவறான பாதைக்கு செல்ல அதிகமான வாய்ப்புகள் உண்டு. பள்ளி மாணவர்கள் இப்படியெல்லாம் சீர்குலைவதை பார்த்துவிட்டு எனக்கு தெரிந்த ஒரு ஆசிரியர், அந்த பள்ளிக்கூடத்திலே வேலை செய்யக்கூடிய ஆசிரியரை பார்த்து இந்த மாதிரி பிள்ளைகளை வந்து தகாத வார்த்தைகளை பேருந்துகள்லையும் மற்ற இடத்துலையும் வந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு அந்த ஆசிரியர் சொன்னார், நானும் வந்து அந்த பஸ்ஸில் வருகிற பொழுது அந்த பிள்ளைகள் பேசுவதை நம்மளால் கேட்க முடியறதில்ல, அதுக்கு பயந்துக்கிட்டே வந்து KSRTC பஸ்ஸில் போகிறாங்க. சாதாரணமாக வரக்கூடிய ப்ரைவேட் பஸ்ஸில் அந்த ஆசிரியர் கேறுவதே கிடையாது. ஏன்னா அந்த பிள்ளைகளுக்கு கேட்பதே நம்மளால் காது கொடுத்து கேட்க முடியாது, அந்த அளவுக்கு ஆபாசமாக பேசுகிறாங்க. அதுக்கு பயந்துக்கிட்டே நான் வந்து KSRTC பஸ்ஸில் போகிறேன்னு சொல்கிறாங்க. இத்தகைய நிலையில் வந்து பிள்ளைகள் வந்து மாறி கெட்டு போகிறாங்க. அதனால் கர்த்தருக்குள் தங்களுடைய பிள்ளைகளை வந்து அனுதினமும் கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அவர்களுடைய செயல்களை கவனிங்க. அவங்க ஏதாவது பாவம் செய்கிறாங்களா, மறைமுகமாக ஏதேனும் பாவம் செய்கிறாங்களா, அப்படிப்பட்ட எதையாவது விழுந்து போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம கவனிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அதனால் பெற்றோர்கள் வந்து தங்களுடைய பிள்ளைகள் மேல் தனி கவனத்தை செலுத்துங்க. அதுபோல் பிள்ளைகளும் பெற்றோர்களுக்கு சொல்வதற்கு கீழ்ப்படியுங்க. வேத வசனம் சொல்வது என்ன அப்படின்னா, பிள்ளைகளே உங்கள் பெற்றாருக்கு கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். அப்போ என்ன பண்ணணும்? பிள்ளைகளே உங்கள் பெற்றாருக்கு கீழ்ப்படியுங்கள், இது நியாயம் அப்படின்னு வேத வசனம் சொல்லுது. பிள்ளைகளே உங்களை பெற்றாருக்கு எல்லா காரியத்திலேயும் கீழ்ப்படியுங்கள், இது கர்த்தருக்கு பிரியமான காரியம். அப்போ பெற்றோர்கள் சொல்லக்கூடிய காரியத்துக்கு, அவர்கள் சொல்லக்கூடிய புத்திமதிகளுக்கு கீழ்ப்படிந்து கர்த்தருக்கு பிரியமான முறையில் பெற்றோர்களும் பிள்ளைகளும் நடக்கணும். பிள்ளைகள் கர்த்தருக்குள் கனி கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாக வளர்க்க பெற்றோர்கள் வந்து பிரியாசப்படணும். அதற்கான செயல்கள் செய்யணும். இந்த பொல்லாத உலகத்துக்குள் இருந்து பிள்ளைகளை வந்து காத்துக்கொள்ள தேவன் தாமே உதவி செய்வாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.